அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம். கர்த்தாதி கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சகலத்தையும் ஆளுகை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். என் நாமத்தினால எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தெல்லாம் நீங்க கேட்கிறீங்க, அதற்காய் உமக்கு நன்றி. இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரூத் மூணாவது அதிகாரம். பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ? நகோமி தன்னோட மருமகிட்ட பேசுறா. என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி. ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நீங்க புருஷன் வீட்டுல சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வாராக கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துகிறத அங்க நம்ம பார்க்கலாம். அப்ப என்ன சொல்றான்னா, உனக்கு திருமணமாகி நீ சுகமா வாழும்படியா நான் வந்து தேடாதிருப்பேனோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தன்னை சார்ந்து வந்திருக்கிற தன்னுடைய மருமகள் மேல ஒரு அக்கறையோடு செயல்படுறத இங்க நம்ம பாக்குறோம். அவ தேவ திட்டத்தை அறிந்து நகோமி தான் இதுல முதல்ல அதை செயல்படுத்த ஆரம்பிக்கிறா. அந்த தேவ திட்டம் என்னன்றத அறிந்து, ஏன்னா ரூத்தோட போவாசோட சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. அதனால அந்த திட்டங்கள் எல்லாம் அறிந்து அந்த திட்டத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து நகோமி செயல்படுகிறத இங்க நம்ம பார்க்கிறோம். இது செய்யலைன்னா போவாசுக்கு ரூத்தை வந்து திருமணம் செஞ்சிருக்க முடியாது. இப்ப மா நகோமி வந்து அதை செயல்படுத்துறார். நீ போவாசின் வேலைக்காரிகளோட கூடியிருக்கிறாயே இருந்தாயே, அவன் நம்முடைய உறவின் முறையான் அல்லவா? இதோ அவன் இன்று ராத்திரி களத்திலே வார்கோதுமை தூற்றுவான். அடுத்தடுத்து என்ன செய்யணும்ன்றத அவளுக்கு சொல்லி கொடுக்கிறான் ரூத்துக்கு. இந்த போவாஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல ராகாப்போட மகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து நம்ம யோசுவா ஆறாவது அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு வரல இருந்து இருபத்தைந்து வரைக்கும் வாஸ்து பார்த்தோம்னா அந்த பகுதியில வந்து ஆஹ் எரிகோ கோட்டைய தகர்க்கும் போது யோசுவா மூலம் இஸ்ரவேல் மக்கள் வந்தாங்க. அப்ப ரெண்டு பேரை ஒற்று பார்க்கறதுக்கு யோசுவா அனுப்பி வச்சாரு. அவங்கள தன்னோட வீட்டுல ஒளிச்சு வச்சது இந்த ராகாப் தான். அந்த ராகாப் வந்து அப்படி செய்ததுனால அந்த பட்டணம் வந்து அழிக்கப்படும் போது அந்த ராகாப்பையும் அவளுடைய குடும்பத்தையும் ஆஹ் வெளியே கொண்டு வந்து விட்டுட்டு அப்ப அந்த எரிகோ பட்டணத்தை அழிச்சாங்க. அந்த ராகாப் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு கூட இஸ்ரவேல் மக்களோடு குடியிருந்தா. அந்த புறஜாதி பெண்ணான ராகாப்பானவள் ஆஹ் இஸ்ரவேலரோட திருமணம் செய்து அவங்களோடு சேர்ந்து அவங்களோட சந்ததியா அவங்க அவங்க இனத்தோடு சேர்த்து கொள்ளப்பட்டால். இதெல்லாம் வந்து நம்ம யோசுவால வாசிக்கிறோம். அந்த ராகாப்போட மகன் தான் இந்த போவாஸ். இந்த போவாஸ் வந்து நம்மளுடைய உறவின் முறையான். அவன் இன்னைக்கு வந்து வார்கோ களத்துல வார்கோதுமை தூற்றுவான். நம்ம முந்தின அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல பார்த்தோம், அறுப்பு தீரு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அறுப்பு அப்ப முடி முடிஞ்சிருச்சு. அடுத்த வேலை அறுவடை செய்ததை தூற்றி அதை களத்துக்கு கொண்டு வந்து அதை தூற்றி கோதுமையை எடுக்கிறாங்க. வார்கோதுமை தூற்றுவான், அந்த வேலையே இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றான். நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு, இப்ப நீ வந்து நல்லா ஆயத்தமாகி நீ வந்து சந்திக்கிறதுக்கு போகணும். போவாச சந்திக்கிறதுக்கு குளிச்சு எண்ணெய் பூசி வ- வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு களத்துக்கு போ அப்படின்னு சொல்ற. ஆஹ் நம் ரூத்துன்றது மணவாட்டி, மணவாளன் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவ சந்திக்கணும்னா மணவாட்டி வந்து மணவாட்டியாகிய சபை வந்து அலங்கரிக்கப்பட்டு போய் சந்திக்க ஆயத்தமாக்கப்படணும். ஆஹ் நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாக்கப்பட்டவர்களா இருக்கணும். அந்த மனுஷன் புசித்து குடித்து தீரு மட்டும் அவன் கண்ணுக்கு எதிர்படாமல் இரு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறான். அவன் படுத்து படுத்து கொண்ட போது அவன் படுத்திருக்கும் இடத்தை நீ பார்த்திருந்து போய் அவன் கால்களின் மேல் மூடியிருக்கிற போர்வையை ஒதுக்கி நீ படுத்துக்கொள். அப்பொழுது நீ செய்ய வேண்டியது இன்னதென்று அவன் உனக்கு சொல்லுவான். நீ போய் அங்க படுத்துக்கோ, ஆஹ் போர்வையை ஒதுக்கி படுத்துக்கோ, என்ன செய்யணுன்றத அவன் உனக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு நகோமி வந்து ஆஹ் ரூத் என்ன செய்யணுன்றத சொல்றா. அது மாதிரி பரிசுத்த ஆவியானவர் நம்மளையும் போதித்து நடத்துவார். அதற்கு அவள், நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் செய்வேன் என்றாள். நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ அதன்படி செய்வேன் அப்படின்னு சொல்றார். நம்மளும் கூட பரிசுத்த ஆவியானவர் வழிகாட்டும் போது அதை செய்யறதுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அவள் களத்திற்கு போய் வாயில சொன்னதோடு மாத்திரமல்ல, அதை செயல்படுத்துறா. களத்துக்கு போறா. தன் மாமி தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள். நகோமி என்னெல்லாம் சொன்னாலோ அதெல்லாம் செய்தாள். இதுல அந்த ரூத்தோட தாழ்மையை பார்க்கலாம், கீழ்ப்படிதலை பா கற்றுக்கொள்ளலாம். அப்படியே செயல்படுத்துறா. தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள். தாழ்மை இருந்தா தான் கீழ்ப்படிய முடியும். நம்மளும் கூட பரிசுத்த ஆவியானவர் சொல்ற எல்லா காரியத்தையும் கற்பிக்கிற காரியத்துக்கும் கீழ்ப்படியணும். போவாஸ் புடி புசித்து குடித்து மகிழ்ச்சியாய் இருந்து ஒரு அம் அம்பாரத்துக்கு அடியிலே வந்து படுத்து கொண்டான். புசித்து குடித்து மகிழ்ச்சியாயிருந்து, ஏன்னா அறுவடை முடி முடியுது, அறுவடை முடிஞ்சிருச்சு. அப்ப ஒரு கொண்டாட்டமான சூழ்நிலை. அந்த நேரத்துல நல்லா சாப்பிட்டு அந்த அறுவடை செய்தது குமிச்சு வச்சிருக்கிற தானியத்துக்கு பக்கத்துல அவன் படுத்திருந்தான். அப்பொழுது அவள் மெல்ல போய் அவன் கால்களின் மேல் மூடி இருக்கிற போர்வையை ஒதுக்கி படுத்து கொண்டாள். எப்படி மாமி அவளுக்கு கற்பித்தாலோ அதெல்லாம் அப்படியே செயல்படுத்துறாள். பாதி ராத்திரியிலே அந்த மனுஷன் அருண்டு திரும்பி ஒரு ஸ்திரீ தன் பாதத்தண்டையில் படுத்திருக்கிறதை கண்டு, நீ யார் என்று கேட்டான். அவன் அரண்டு போயிட்டான், பயந்து போய் யாரு நீ அப்படின்னு கேட்கிறான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத்து, நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள். ஏன்னா அவ வந்து ஏற்கனவே ரெண்டாவது வசனத்துல சொல்லியிருக்கா, அவன் வந்து சுதந்திரவாளி அப்படின்னு சொல்லிட்டு மீ மீட்டு கொள்ள தகுதியானவன். ஆஹ் பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல கணவன் இறந்த பிறகு கணவனோட சகோதரன் வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். அடுத்து அப்படியே அவங்க சுதந்திரவாளி யாரோ அவங்க வந்து மீட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாடு நாட்கள்ல ஆண்டவர் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தாங்க. அதன்படி வந்து நீ தான் சுதந்திரவாளி, என்னை ஏற்றுக்கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து கேக்குறான். அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, அப்ப அந்த ராத்திரி நேரத்துல கூட கர்த்தரால ஆசீர்வதிக்கிறத இங்க பாக்குறோம். அப்ப அந்த போவாஸ் வந்து நல்லா கர்த்தருக்குள்ள இருந்ததுனாலதான் எப்பயும் கர்த்தருடைய நினைவா இருக்கிறத பாக்குறோம். கர்த்தரால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினாலே உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் புன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. இங்க முந்தின நற்குணம் அப்படின்றது எதை சொல்லியிருக்குன்னா, ஆஹ் நகோமி வந்து ஒன்னாவது அதிகாரத்துல பார்த்தோம், நீ உன்னுடைய ஜனத்துக்கும் உன்னுடைய தேவனிடத்துக்கும் திரும்பி போ அப்படின்னு சொல்லும் போது ரூத் வந்து நான் உங்களை பின்பற்றி வர்றதுல அஹ், திரும்ப மாட்டேன், உங்க கூட நீங்க போற இடத்துக்கு நானும் வருவேன், நீங்க தங்குற இடத்துல நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்னு மன உறுதியா இருந்து தேவனை பின்பற்றதுல உ- உறுதியா இருந்தா அதான் அவளுடைய முந்தின நற்குணம். ஆஹ் தன்னோட ஜனத்தை நோக்கி போல, தன்னுடைய தெய்வத்திட்டத்துல திரும்பல, கர்த்தரையே தெய்வமா ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஜனங்களோடு கூட இரு இருக்கிறத அதான் அவளுடைய முந்தின நற்குணம். ஆனா இப்ப என்ன செய்யறான்னா, தன்னுடைய விருப்பத்துக்கு இடம் கொடுக்காம தேவ சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறா. தன்னுடைய மாமி சொன்னதுக்கு அப்படியே தன்னை அர்ப்பணிக்கிறத இங்க பாக்குறோம். தன்னுடைய விருப்பமா இருந்தா ஒருவேளை வாலிபர்கள் பின்னாடி, வாலிபர்கள் ஒருவேளை ஐஸ்வர்யவானா இருக்கலாம் அல்லது தரித்திரரா இருக்கலாம், வாலிபர்கள் பின்னாடி போகாம வயதான ஆஹ் போவாஸ்க்கு பின்னாடி போனதுனால இப்ப அவளுடைய நற்குணம் வந்து உத்தமமாய் இருக்கு அப்படின்னு பாராட்டுற. இப்ப வ- கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்துல சொல்லியிருக்கு, கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப அவ தன்னுடைய விருப்பத்தின்படி செயல்படாம தேவ சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஆஹ் வயதான போவாச தன்னுடைய மணவாளனா ஏற்றுக்கொள்றதை இங்க பாக்குறோம். நம்மளும் கூட நம்மளுடைய சுய விருப்பத்துக்கு இடம் கொடுக்காம தேவ சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அதுதான் நமக்கு ஏற்றதா இருக்கும். இப்பொழுதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ என்ன என்கிட்ட கேக்குறியோ அதெல்லாம் உனக்கு செய்வேன்.
ஆண்டவர் கூட நம்ம கிட்ட பேசி நமக்கு வேத வசனத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க, என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க அது போலதான் போவாஸ் வந்து சொல்றா, நீ வேண்டியபடியெல்லாம் என்னெல்லாம் கேட்கிறையோ அதெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். நீ ரொம்ப குணசாலியான பெண்ணு அப்படின்றத என்னுடைய ஜன இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஒரு பெண்ணு வந்து குணசாலியா இருந்தா அவளுடைய செயல்கள் மூலம் அது வெளிப்படும். இங்க ரூத்தோட வாழ்க்கையில நம்ம பாக்குறோம், தன்னை தாழ்த்தி கீழ்ப்படிஞ்சு எல்லாம் தன்னை அர்ப்பணிச்சு செயல்படுகிற அவளுடைய நற்குணம் வெளிப்படுறத பாக்குறோம். அது போல நம்மளும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாயிருந்தா அவரை போல மாறணும். அவரை போல குணசாலிகளா, அவரை போல தாழ்மை உள்ளவர்களா, அன்புள்ளவர்களா, இரக்கம் உள்ளவர்களா, மற்றவங்களை நேசிக்கிறவங்களா, பொறுமை உள்ளவர்களா அவரை போல மாறி நம்மளை பார்க்கிற ஒவ்வொருவரும் நல்ல சாட்சி சொல்ற வாழ்க்கை நம்ம இடத்துல காணப்படணும். இது எப்ப வரும்னா, கிறிஸ்து நமக்குள்ள இருக்கும்போது அவர் நமக்குள்ள கிரியை செய்து அவரை போல நம்மளை மாற்றுவாரு. பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம சுத்திகரிக்கப்படணும். அவரை போல மாறுறதுக்கு நம்மளை அர்ப்பணிக்கணும். அப்ப நல்ல சாட்சியுள்ள வாழ்க்கை நம்மளிடத்துலயும் காணப்படும். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, நகோமி தன்னோட மருமகளை பார்த்து நீ சுகமாயிருக்கும்படி நான் சௌக்கியத்தை தேடாம இருப்பேனோ அப்படின்னு சொல்றா. ஆஹ் தன்னுடைய மருமகளுடைய நல் வாழ்க்கையில அவ கவனம் உள்ளவளா முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறத இங்க நம்ம பார்த்தோம். ஆஹ் அவ தன்னுடைய மருமகிட்ட சொல்றா, இன்னைக்கு ராத்திரியில போய் போவாஸ் இருக்கிற இடத்துல போய் நீ அவனுக்கு ஆஹ் அவன் படுத்திருக்க இடத்துல போர்வையை விலக்கி படுத்துக்கோ, நீ என்ன செய்யணுன்றத அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு வழி நடத்துகிறத பார்த்தோம். ஆஹ் ரூத் வந்து நீங்க சொன்னபடியெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நகோமி என்னெல்லாம் சொன்னாலோ அதன்படி செய்தா. ஆஹ் அவன் போர்வையை விலக்கிட்டு படுத்து கொண்டா. அப்ப வந்து பாதி ராத்திரியில போவாஸ் யாருன்னு கேட்கும்போது நான் வந்து ரூத்து அப்படின்றத சொல்றா. நீ தான் சுதந்திரவாளி அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏற்றுக்கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஆஹ் போவாஸ் சொல்றாரு, நீ வந்து முன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் பிந்தின நற்குணம் உத்தமமானது அப்படின்னு சொல்றாரு. நீ வந்து வாலிபர்கள் பின்னாடி போகாம முதிர் வயதான என்னைய தேடி வந்ததுக்காக அதன் மூலம் உன்னுடைய நல்ல குணத்தை நீ காட்டியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்த்தோம். தன்னுடைய விருப்பத்தின்படி செயல்படாம ரூத் வந்து தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததை தியானிச்சோம். அவ நல்ல குணசாலின்றத எல்லா ஜனங்களும் அறிந்திருந்தாங்க. போவாஸ் வந்து நீ என்ன கேக்குறியோ அதெல்லாம் நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொன்னதை இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ரூத்தை போல நாங்களும் நல்ல குணசாலிகளாய் ஆண்டவரே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உம்மை பிரதிபலிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. நாங்க வேண்டியதெல்லாம் எங்களுக்கு கொடுப்பேன்னு நீங்க வாக்கு பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கு தேவை ஏற்படும் போது உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த காலை வேளையில எங்களுடைய சுய விருப்பங்கள், சுய சித்தங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி செய்ய எங்களை இந்த காலை வேளையில அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நேர்த்தியான பாதையில எங்களை நடத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் ஆண்டவரே உம்மை அறிந்து ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. நாங்களும் உடைய ராஜ்யத்தின் பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.